மராத்தா சமூகத்தினருக்கு கல்வி வேலைவாய்ப்பில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கும் சட்ட மசோதா மராட்டிய சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மராட்டியத்தில் விவசாயிகள், கொல்லர் உள்ளிட்ட தொன்னூற்றி ஆறு சாதிகளை சேர்ந்தவர்கள் மராத்தா சமூகத்தினராக அறியப்படுகின்றனர். இவர்கள் மாநிலத்தின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் இருபத்தி எட்டு சதவீதமாக இருந்தாலும் கல்வி, வேலைவாய்ப்பில் பின்தங்கியவர்களாக உள்ளனர். தங்களுக்கு அரசு வேலை, கல்வியில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அச்சமூகத்தினர் பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பின்னர் மராத்தா சமூகத்தினருக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கும் சட்ட மசோதாவிற்கு ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. இதையடுத்து சிறப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஒருமனதாக சட்ட மசோதா நிறைவேறியது. இதனை வரவேற்று மராத்தா சமூகத்தினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். முன்னதாக சிறப்பு கூட்டத்தொடர் தொடங்கும் முன் சட்டமன்ற முகப்பு பகுதியில் காத்திருந்த சமாஜ்வாதி கட்சியினர் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு பேனர்களை பிடித்து கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மராத்தா சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டிற்காக போராடி வந்த மனோஜ் ஜாரங்கி பட்டீலும் அரசு கொண்டு வந்துள்ள சட்ட மசோதாவை வரவேற்றுள்ளார். அதே நேரத்தில் தங்களது கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மராத்தா சமூகத்தினர் அனைவருக்கும் ஓபிசி இடஒதுக்கீடு வழங்கும் வரை உண்ணாவிரதத்தை தொடரவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மராத்தா சமூகத்தினர் உடனான பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ள மனோஜ் சாரங்கி அடுத்த கட்ட போராட்டம் குறித்து ஆலோசனைக்கு பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.